எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். என்னை பார்த்தா எலின் மாதிரி தெரியும். இப்போ ஒரு மணி 7:30 ஆகுது. நான் இப்போ தனியாக தான் வந்து மக்காச்சோளம் எதுவும் பண்ணிக்கின்னு நடமாட இருந்து சரி பார்ப்போம் ஒரு வேட்டை போட்டு. எது ஓடுற மாதிரி தெரிலங்க. பண்ணி எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த பன்னி பயவுலக நிறையா பேர் வந்து நீங்கள் எம்பிட்டு அடித்து காலி வந்துட்டாங்க. நேற்று கிட்டத்தட்ட ஒரு 2 மணி 3 மணிக்கு வந்துடுறாங்க. அதெல்லாம் அடிச்சிட்டாங்க. அடித்து இங்கிட்ட ஒரு வெட்ட வழியாகவே ஆக்கி விட்டாங்க. ஃபுல்லாக அடித்து என்னமோ கிரவுண்ட் ஆக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நைட் 2 மணிக்கு வந்துருங்க, 2-3 மணிக்கு வந்துருங்களே. அப்போ வந்து வேறு பற்றி இன்னும் லைட்டாக எத்தனை நாள் ஒரு வாரம் உழப்பாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் லைட்டாக உழப்பிருச்சுங்க. ஃபுல்லாக இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே அசால்ட்டாக விட்டோம்னா போட்டு தள்ளிடும். சரி வாங்க, நடக்கிறது நடக்கட்டும், நம்மளும் போய் அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம். சரி கடை கடன்னு ஆரம்பிப்போம். இன்றைக்கி மேய்ச்சலுக்கு இந்த 10 சின்ன வாண்டை எல்லாத்தையும் பற்றி போகணும். நண்டு மகன், நெத்தி போட்டு மகன், எல்லாரும் கண்ணுமை மகன் இவெல்லாம் வந்துட்டா. அவர் ரெண்டு படுத்து கிடக்கா. மீதி வாண்டெல்லாம் இந்த உள்ளே இருக்காங்க. உய் நான் வாங்க, இங்கே தின்றுக்கிட்டே இருக்க விட இன்றைக்கி மேய்ச்சல் வாங்க. மழை இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. புரட்சி மகளே மேய்ச்சல் போக மாடி இங்கேயே வயிறு ஃபுல் பண்ணிட்டு ஆடிட்டேங்க. நீ என்ன இங்கேயே மேய்ச்சல் வீட்டில் இருந்து நினச்சிட்டியா? நீ விட மாட்டேன். வாங்க இன்றைக்கி போமா. ஆ கண்ணுமையே சைக்கிளை தள்ளி விட்றாத நீ வாட்டுக்கு. சட்டியை ஓட்ட பொட்டியை ஓட்ட. உய் கண்ணுமை மகளே இதவா தொட்டு போட்டு தான் இருக்க. வார வாரத்தில் போய் வாடா. ஆ ஆ போங்கடா, நான் எப்பயும் போகிறதாண்டா போகிறது. இன்னும் ரெண்டு ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிருக்கீங்க. அது ஒன்றும் செய்யாதடா, நம்ம கீப்பர் தான்டா. கீப்பர் கீப்பர் என்ன கூட பாதுகாப்பு வந்தியா காவலுக்கா? வாழை நல்லா ஆட்டு, வாழை நல்லா ஆட்டுறியே. கூடிய வா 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 வா. இன்னைக்கு சாரல் விழுகாது எனக்கு தெரிஞ்சு. கொஞ்சம் இதாக தான் இருக்கு சும்மா. ஆனால் சொல்ல முடியாது, சாயந்தரம் விழுகலாம். மற்றபடி தண்ணியெல்லாம் அப்படியே நின்றுச்சுங்க. ஏரி வரல, மழை நின்றபடி தண்ணியும் கூடலை. கூடி இருந்துச்சுன்னா ரொம்ப சிரமந்தான். திரும்ப திரும்ப உள்ளே போ உள்ளே போ. ஏய் குட்டியம்மா ஓடாதா. ஹா ஓடாத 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 ரெண்டு போ. இந்த ஓட்டம் தானே அவங்களுக்கு ஆகாது. எப்போ வந்தாலும் ஓடுறது, மேய்ஞ்சாலும் ஓடுறது, மேயாட்டி ஓடுறது. ரெண்டு போ. ஹா மேய்ஞ்சிக்கிட்டே போங்க, தான் கரெக்டாக போக முடியும். தென்னங்கண்டை எவனும் கடிக்காமல் தான் போடுறாங்க, இல்லாட்டி கடிச்சு எடுத்துருவாங்க. ஐ குட்டியம்மா போ, நின்று நின்று போகாத. நம்ம தலை ரொம்ப நாளாச்சு பார்த்து தலை இந்த தலையை போட்டு முட்டுறாங்க. விடா விட்றா விட்றா விட்றா, நம்ம வேண்டாம் நம்ம வேண்டாம் முட்டார விடுங்க விடு விடு. ஏய் விடு முட்டாத விடு திருச்சா வா நட. அதை போய் முட்டி என்ன செய்ய போகிற? நெல்லு. ஏ கருவச்சி வாடி. ஹா ஹா ஓட்டாங்க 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 ஓடிட்டாங்க. பொறுமையா வா பொறுமையா வா வரு. எல்லாம் ஓடுற நீயும் ஓடுற, ரெண்டு பொறுமையாக போங்க. நீ காலையிலே நம்ம அந்த பழசில் மேய்ச்சோம்ல, அதில் போய் விடுவோன்னு பார்க்குறேன். நல்லா புல் கிடக்குங்க, ரெண்டு கால் புல். அதை வாது கடிப்பாங்களா பசியில் பசியில் வந்து நல்லா திம்பாங்க. இந்த கடிக்கிறாங்க இவர் கண்டதை கடிக்கிறாங்க. வாங்க கருவச்சி மகளே வாடா, வரைக்கும் வந்துருமானே வாடா. எங்கிட்டு போகிறாங்க நண்டே? எங்கே கூட்டி போகிறாரு? ஓய் நண்டே நேராக போனால் அங்கே தான் போவேன். அந்த சீமக்காரில் நெத்து இருக்குது, நெத்து நெத்துன்னு எம்பிட்டு தெரியல வயிறு நம்ம திரும்ப. அதெல்லாம் சீசன் முடிய போங்க திரும்ப.
பாரு அவங்க எப்படி நிற்கிறாங்க. ஒரு என்னமோ காலு கீழே புல்லே இல்லாத மாதிரி இந்த புல்லுக்கு வந்து அழுகுறாங்க. அப்படியே ஓடணும், வங்கலையாக ஓடணும், அதுக்கப்புறம் தான் நல்ல புள்ளார் ஆகுறாங்க. நண்டே நீ ஏன் உள்ளே இறங்க போறியா? சம்பவம் பண்ண போறியா? நட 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 போ, ஒன்றை பத்து ஒன்றை பத்து போங்க. ரொம்ப இதாகத்தான் பண்ணுறீங்க, செல்லம் கொஞ்சம் பட்னியாக கிடக்க போகிறீங்கன்னா கொஞ்ச நாள் நடங்க. ஹாய் தென்னாவிட்டு ஸ்கைப்பால் எப்படி வழியை மறைச்சு அடிச்சு வருங்க. எப்படி நிற்கிறான் இவர்? வழியை விட்டா தானே போவாங்கிட்டு. ஓய் ஸ்கைபாலே நீர் வர்றேன். இந்த இவங்க ரெண்டு பகுமானம் சண்டை பகுமானம் இவங்களுக்கு சுத்து தயாரா. நடா எப்படா சண்டை போடுறது? போனாடா விட்றா ரெண்டு பேரும் நிற்க வர வர சட்டையா போரு. ஹாய் இருக்கிறதெல்லாத்தையும் ஓட விட்டுரு. ஹா ஹா பொறுமையா போ. பாருங்க எப்படி நிற்கிறாங்க பாத்தியா? இதுக்கு தாங்க இவங்க கம்மாயிலே போட்டு கொல்லணும். பாவண்டு இறக்கப்பட்டு கூட்டு கொஞ்சம் மாதிரி என்ன அடிக்கணும், என்ன தானே செருப்பாலே அடிக்கணும். பாருங்க புல்லே இல்லாமல் மாதிரி என்னமோ காஞ்சி கருவாட இடத்துல விட்ட மாதிரி எப்படி தூக்கி இருக்குங்க பாருங்க. நண்டு கால் புல் இதை விட மோசமாக இருந்துச்சுங்க. அப்போ முத முதல்ல விடும்போது மழை பெய்யாத முன்னாடி இப்போ முட்டு தின்னாங்க. இப்போல்லாம் அப்படியே தொட மாட்டேன்றாங்க, எப்பயுமே தின்ன மாட்டேறாங்க. அப்படியே நல்லா புள்ளார் ஆகுறாங்க. கோர புல்லுக்குன்னா எங்கே போக, அங்கே போனால் வைவாங்கன்னு பார்த்து ஓயாமல் அங்கேயே போகிறோம்ட்டு பாரு. அவ வர புல்லு தான் போவேன்னு ஸ்கைபால் போகிறா அவரு. ஏய் ஸ்கைபாலே, ஏய் ஆத்து என்ன அப்படி கொஞ்சிக்கிறீங்க? பாப்பேன் இல்லாட்டி நீ கம்மாக்குள்ளே போட்டு வேண்டி நீ சகதிக்குள்ளே கடங்கண்டு நான் அப்படித்தான் செய்ய போகிறேன். நீ ரொம்ப செல்லம் கொஞ்சிற வரேன் பாரு புட்டி இறங்கல. நெல்லுங்க நல்லா நெல், ஊமிச்சி நெல், கச்சா நெல். நண்டே நீ ஓடு ஓடு, நீ நில்லுங்க. சாயந்தரம் வரைக்கும் மேயான் பட்டினி நீ தானே கிடப்பீங்க, நானாக கிடக்க போகிறேன். கிடங்க நீ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வாங்க, நீ ஒரு மணி நேரம் இதுக்குள்ளே பாட்டான் போட மாட்டேன். நீ எவ்வளோ என்னைய கத்த விட்றாங்க. ஏய் ஆத்து எப்படி பச்சை பிள்ளைங்க விட்டால் நம்மளே மிக்சியில் போட்டு அரைச்சி குடிச்சிடலாம் போல, இனிச்சா நல்லா குடிச்சிடலாம் போல, அப்படி இருக்குங்க. எவனாவது ஒருத்தன் தலையை குனியிறானா பாரு, நேராக அந்த மரத்துக்கு தான் போகணும். அப்படியே போயிட்டு அந்த பக்கம் ஓடி போயிடணும். உமச்சி உமச்சி ரசிகர மன்றம் என்ன மேனம்மா புல்லு புல்லு கசக்குனாலும் பரவாயில்லைங்க, நல்லா முத்தி போச்சுங்க. இந்த காட்டுறேன் வருங்க. இது அது இந்த அதெல்லாம் ரொம்ப அடர்த்தியான புல். மொதல் கசக்கும் ஏன்னா இளம் புல் மழை பெஞ்ச அன்னைக்கு 3-4 மழை பெஞ்சு மண்ணெல்லாம் ஊற்று விட்டு புல் முத்தம் போகுதுங்க, விதை வரப்போகுது. நல்லா திங்கிற பக்குவம். ஆனால் அவங்க இந்த கோர புல்லுக்கார ஆகுறாங்க. அது நல்லா கொஞ்சம் ருசியாக இருக்கும் போல. நல்லா போட்டு விளாடுங்க, நல்லா முட்டி ட்ரைனிங் எடுங்க. முட்டுக்கு போகிறீங்களா முட்டுக்கடாக்கி அத்தே பாரு சண்டை பாரு நண்டு கண்ணு மேத்தாடி ஆத்தா. ஆ பர்றா. ஆ இப்போ என்ன சண்டை போகிற ட்ரைனிங் எடுக்க வந்துருக்கீங்களா? மேய வந்திருக்கீங்களா? உண்ணாவிரதம் போராட்டமா? நீ வேறு பாரு கச்சா பாரு கண்ணுமை எல்லாத்துக்கும் உங்களுக்கு இருக்கு நேற்று இருந்து. ஏய் விடு கண்ணுமை கீழே வந்து வர்றா கிறுக்காயிடுச்சுன்னா சே மெண்டல் ஆகிட்டியா? ஏ ஏலா விடலா அவ போட்டு முட்டிக்கிருக்க கண்ணுமையே நீ விடு. அவன் கச்சா கோவமானா அப்புறம் பார்த்துக்க முட்டிடுவா. மோசமான பையன் உள்ள டா இங்கிட்டு ஒரு பக்கம் கண்ணுமை இந்த மைக்கில் வர மாட்டான், மைக்கில் மட்டும் வம்புழுக்க போகிறான், மைக்கிலே ஓடி போயிடறான். அந்த புல்லு வேணான்ட்டு நம்ம கருவச்சி மகளை பாரு, உனக்கு கூட இந்த புல்லு கிடைக்குது. நல்லா ஓவராக தின்னு, இந்த நெல் ஓவர் வள அதை தின்னுன்றா. என்னத்தான் சொல்ல விட்டே. ஒரு காலத்தில் ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு, கண்டை விட்டு கண்டெல்லாம் போனோம். அதெல்லாம் மறந்துட்டீங்க. பழசை நினைக்கல. உங்களை சொல்லி குத்தாம இல்லை, என்ன சொல்லி குத்தாமடா, காலை செஞ்ச கோலமடின்னு ஆகிப்போச்சு. ஏய் நண்டே நீ இருங்க, உங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
அது வரைக்கும் மேய்ச்சிட்டு அப்படி பற்றி போக வேண்டியதாங்க. கிளம்பிட்டாங்களா வர அது அப்படியே சீமக்கருவில் பார்த்தோன்னே ஓட்டம் பிடிப்பாங்க. இவர் எப்படி போகிறாங்க இவர். ஓ இவங்களை திருத்த முடியாது. போய் அங்கிட்டு போய் முட்டிட்டு வந்தால் தான் தெரியும். என்ன அங்கிட்டு போனால் வைவாங்க மாடு கட்டணும் அப்படின்னு பார்த்தோம். 2 நாள் மேட்சா ரைட்டு அவர் ஓடிட்டாங்க. என்ன ஓடலையா அவங்கெல்லாம்? நீ ஓடு வாடா வரைக்கும் வருமானே வாடா அப்புறம் போயிடலாம். நீ எல்லாம் இந்த விட்டுட்டு போகிறாங்க. எங்கெங்கே வர அதுக்குள்ளே அங்கே போயிட்டாங்க. ஓடு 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 ஓடி ஸ்கைபால் மகளே வாடி. தண்ணி வேறு குடிக்க விட்டு அப்படியே போவாங்க. தண்ணி வேறு காலையில் சரியாக குடிக்கல, கொஞ்சம் குடிக்கிறாங்க. குடிக்க விட்டு இந்த அவ்வளோதான் நெத்து பறக்கிட்டாங்க. நாங்கள் போயிட்டு முட்டிட்டு வந்தால் தான் சரி. இவன் இல்லாட்டி நிற்க மாட்டாங்க. இங்கே வந்தால் தான் நல்லா மேய்கிறாங்க. அங்கிட்டு எங்கே நிற்க மாட்டாங்களே. ஆனால் ஓட்டம் நல்லா பிடிக்கிறாங்க. இந்த ஓட்டம் ஓடினாங்கன்னா என்றைக்கும் மேய மாட்டாங்க. இவங்களை எல்லாத்தையும் அங்கிட்டு போக விடக்கூடாதுங்க. இதுக்குள்ளே இந்த வட்டம் வந்து அங்கிட்டுல நல்லா புல் கோர புல் கிடக்கு. சும்மா ஒன்றா இன்றைக்கி மேய மாட்டாங்க. அங்கிட்டு இங்கிட்டு போடணும். வெயில் வேறு அடிக்குது. எப்படி சாரம் விழுந்தா விழுகு நேற்று மாதிரி ஒன்றா ஒன்றும் மேய மாட்டாங்க. இந்த சின்ன பண்டிகைலாம் இது அதை ஓடுது பார்த்து இது ஓடி பழகுது நல்லா. இப்போ நம்ம மேய்க்கிறது இந்த நெட்டு ஃபுல்லாக இதுலேருந்து இது வரைக்கும் எல்லாமே தரிசு தான். இருந்தாலும் மாடு கட்டுறதுக்காக புல் மழை வஞ்சா கட்டிக்கிடுவாங்க. இருந்தாலும் தோட்டத்துக்காரங்க யாரும் இல்லை. எப்படி இருந்தாலும் கொஞ்சம் வஞ்சாலும் வைவாங்க. கொஞ்சம் நேரம் மேய்ச்சிட்டு அப்படி நம்ம திரும்பிடணும். இந்த புல்லாக வேணுன்றாங்க. இந்த புல்லுக்கு நான் எங்கே போவேன்? இந்த நல்ல புல்லாக ராவுறாங்களே. என்ன போஸ்ட் மரம் ஏற போறியா? மரம் ஏறி மரம் ஏறி இருக்கு. இந்தா இங்க வா, இந்தா தின்னு. நீ உன்னை பார்த்தோன்னே எல்லோரும் ஓடியார போகிறாங்கடி. வருவாங்க வருவாங்க அட்டா வந்துடுவாங்க. உன்னை பார்க்கல எவனும் பார்க்கல. சீக்கிரம் என்ன வரும். உங்கள் அம்மா தான் முத வரா. ஓடுங்க ஓடுங்க. இன்றைக்கி தான் உங்களுக்கு கடைசி. இந்த ஏரியா பக்கம் கூட்டு வர மாட்டேன் வாங்க. ரொம்ப அன்றைக்கி செல்லம் கொஞ்சிறாங்க. நல்ல புல் கிடக்குங்க. வர காலு கிலோ அப்படியே பச்சை பசேங்கிட்டு அப்படியே சொனத்தட்டை மின்னி குளம் இருக்குது. நீ எங்கே போகிற பழுனே? எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ளே புல் நிறையா வந்துருங்க. மாடு நிறையா கட்டுவாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் மேய்ச்சிட்டு அங்கிட்டு வேறு பக்கம் போயிடணும். இவங்க ரொம்ப ஓட்டம் பிடிக்கிறாங்க. வெள்ளாடுக்கிட்ட பிடிக்காத விஷயம் என்னென்னா, எம்புட்டு பச்சை புல்லு கிடந்தாலும் அந்த மேலே இருக்க புள்ளையா ராவிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் வெள்ளாட்டை பிடிக்காது. ஆனால் செம்பரி ஆடுனா தலையை குனிஞ்சிக்கிட்டே நல்லா மேயும், ஓடாது. வெள்ளாட்டு இதான் பெரிய பிரச்சனை. என்ன வெள்ளாடு 2 2 குட்டி போடும். ஆனால் செம்பரி ஆடு வருஷத்துக்கு 2 குட்டி தான் போடும். ஒன்று ஒன்று 2 3 இப்படி எக்ஸ்ட்ரா போடும். அவ்வளவு கிடையாது. 3 குட்டி போடாது வருஷத்துக்கு. ஒரு தலையத்து 2, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு குட்டி 1, அப்போ 3 குட்டி ஆயிரும் வருஷத்துக்கு செம்பரி ஆடு. இது அப்படி இல்லை, வருஷத்துக்கு 5 குட்டி கூட போடுங்க வெள்ளாடு. ஆனால் மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆள் 50 ஆடை மேய்க்கிறது ரொம்ப கஷ்டன்றாங்க நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் மற்ற கண்ட்ரியில் ஏகப்பட்ட ஆடு மேய்க்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆள் மட்டும் 500 600 மேய்க்கிறாங்க வெள்ளாடு மட்டும். பல்லுன் மகளே என்ன எப்படி விதவிதமாக புல் இருக்குது, எதுவும் திங்காமல் நின்று வேடிக்கை பார்த்துக்கிருக்க பாரு. அவங்க எல்லாம் தலையை வளைச்சி ஒரே இப்படியா பிடிக்கிறாங்க. கச்சா கிட்ட போகாத, நெல்லு கிட்ட போகாத, வைவாங்க. திரும்ப திரும்ப இங்கிட்டேமே இங்கிட்டேமே திரும்ப திரும்ப. இந்த இப்பயே பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் எல்லாம் தோண்டிட்டாங்க நிறையா. தோண்டிருக்காங்களா? இன்னும் Guluvu போகிறாங்க. ஏன்னா இதை உழுகுற பக்குவமானது. நம்மளும் வேறு இடத்த பார்க்கணும். நான் அவ்வளோதான் போர் அடிச்சிச்சா அதுக்குள்ளே மேட்டுக்கு வந்துட்டீங்க. நல்லா 1 2 தான் மினி குள்ள தின்றாங்க. அவ்வளோதான் போர் அடிச்சிச்சுப்பா அவங்களுக்கு. சரியாக திங்க மாட்டேன்றாங்க. வரும் மைக்கில் நல்லா போஸ்ட் மேனாக இருக்கிறேன். இபி ஆஃபீஸ் எனக்கா மேலே ஏறி இந்த கிழுவைக்காக கிழுவை நல்லா வளர்ந்துருக்குங்க. இது முனைய முனைய அதிகமாக கடிப்பாங்க பெரிய ஆடெலாம். எல்லாம் கொஞ்சம் நல்லா திங்கிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் சத்தான குலை தான். என்ன வயிறு நம்ம அது விடிய விடிய தின்றாலும் அதான் ஒன்றும் பிரச்சனை. ஆனால் நல்லா சத்துள்ள ப்ரோட்டீன் இருக்குது. எவ்வளோன்னு கேட்டேன்னு எனக்கு தெரியாதுங்க. நானும் கூகுள் அடிச்சது பேருவே ஒரிஜினல், நானே சரியாகவே தப்பாக தான் சொல்கிறேன் நினைக்கிறேன். இதோட பேர் கொஞ்சம் மாறி வரும். நண்டு இந்தா முனையை எடுத்துருவா. இந்த இருக்கும் நண்டு முனை நல்லா திம்பா. இந்தா தும்பா ஓடியா வா. இந்த தின்ற அழகா நறுக்கு நறுக்கு கடிப்பாளுங்க. இருவாரு எந்த இருக்கும் ஒரு முனை. இந்தா கடி, அப்படி கடி, நறுக்கு நறுக்கு கடி. வாரு கண்ணுமே காலில் தான், ரெண்டு காலில் தான் ரெண்டு தும்பா. மேய்ச்சலுக்கு மட்டும் ஸ்பெஷலிஸ்ட்டுப்பா. தின்றவன் தின்னுங்க. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். நான் பூச்சி படுத்துட்டேன். பூச்சை பூச்சை பூச்சி காக்கா பூச்சை பகிரே நம்பலையே. டேங்க் ஒரு டேங்கு கூட நப்பல, இன்னொரு டேங்க் நப்பணும். பூச்சை இங்கே ஒரு பூச்சை ரொம்ப பிஸியாக இருக்க பூச்சை. ஏ காக்கா பூச்சை, ஏ பூச்சை பூச்சை நல்லா பே வாரு கெட்ட தூக்கம் தூக்குறியே. நான் போயிட்டா ஒரு நெல்லுக்குள்ளே நல்லா அந்த நெத்து போட்டு அப்பா வந்து கண்ணு பார்த்துந்தா. இந்த வர்றேன் பாரு நண்டே, நீ அப்படியே எங்கேயே நின்ட்ட. இந்தா ஏய், உன்னை எத்தனை தடவை சொல்கிறேன், ஏன் போட்டு பச்சை இருக்கும்போது ஏன் அதவே போகிற? அசுவாங்க விடத்த விட போகிற. புடி ஓடு. யாரை வேண்டாம் நம்பலாம், உன்னை ஒன்றை நம்ப முடியாது. ஸ்கைஃபால் பாரம்பரிய நண்டு இந்தா இருக்கா, இந்தா இருக்காங்க, இந்தா இருக்காங்க, மொத்த குடும்பமே இங்கே தான் இருக்கீங்க. திரும்ப உங்ககிட்ட யார் இருக்கா? நண்டு மாலா. தள்ளு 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 தள்ளு. சரியான புதருங்க. தெரியாதா எங்கிட்டு காலை வைக்க போகிறோம்? எல்லாம் பருத்தி காடு. திரும்ப ஏய் நண்டு மாலை நல்ல பருத்தி காடு. தெரியாத்தா உள்ளே விட்டா களை எடுத்துருவாங்க பசங்க. கொஞ்சம் அசந்தா அதுக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. குட்டியம்மா ஸ்கைஃபால் பேத்தி போகாதன்ற பருத்தி காட்டுக்கு அங்கிட்டு தான் போய்க்கிருக்க. ஒரு டைனோசர் திரும்ப அங்கிட்டலாம் போகாத. திரும்ப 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 திரும்ப. முடியா பழுது மகளே, நீ ஒரு ஸ்கைஃபால் பேத்தி. ஹா ஹா நின்று போ நின்று போ. என்னத்தை பார்த்து பாய்ந்தீங்க? நாய் வந்துருச்சா? இதவோ பார்த்து பாய்ந்து ஓடியாடுறாங்க. இவளும் இப்போ பிள்ளை தான் நல்லா ஒன்று ரெண்டு தான் மேய்ஞ்சிக்கு இருக்கு. நல்லா சரியான நண்டுகால் புல்லுங்க. நல்லா செவலை மண்ணுக்கு அப்படியே சூப்பராக வளர்ந்துருக்கு. நல்லா மண் வாடையெல்லாம் வராதுங்க, நல்லாயிருக்கும் இது ஆடுலாம் திங்க. ஆனால் இவங்க பாரு எப்படி ஓடுறாங்க பார்த்தியா? இதான் அப்படியே நல்ல புல்லாக கிடைக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல புல்லாக எங்கே கிடைக்க போகுது? இதோடு சரி, இனிமேல் இந்த ஏரியா பக்கம் வரவும் மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த வருஷம் தான் வருவோம். அவ்வளோதான் முடிச்சு வா ஓமிச்சே. அதிசயமாக இருக்குது. இவங்க மேய்ஞ்சதுக்கு தண்ணி வேறு குடிக்கிறாங்க. சரியாகவே மேயலை இன்றைக்கி ஓடிட்டு தண்ணி மட்டும் வாட்டு வாட்டு வாட்டுறாங்க. எங்கிட்ட தண்ணியை குடிச்சாலும் ஒத்தனை போட்டோம். சாய் சாய் நல்லா சாச்சிட்டா. இவ்வளோ தூரம் வச்சு அப்படியே மற்ற ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கு போட்டு தின்றுவாங்க. என்ன சாய் ஏன் ஓடிக்கிறா, ஓடி சாச்சிட்டாடா சாச்சிட்டாடா சாச்சே விட்டா ஓட்டா இதை பார்த்துட்டாங்க. ஓடுறீங்க உங்கள் அம்மா சாச்சிட்டா அவரு. ஓடி ஓடி அந்தா எடுத்து எடுத்து ஓடி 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 இந்தா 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 அவர் தின்றா அவங்க அம்மா. டைனோசர் எப்படி சாச்சா வச்சா? டைனோசர் நிரூபிச்சிச்சா பாரா. நீ எக்கு போடு எக்கு போடு எக்கு போடு தின்னுங்க. அகத்தி இப்படி இருக்கட்டும். பசங்க தின்ட்டு போய் ஒரு மரத்துக்கு உங்களுக்காக. நீங்கள் ஓடியா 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 யாரும் பார்க்கலையா? வர ஒரு தெனா ஓட்டத்தை போடு. ஆ தெரியாத்தா ஏ தெனா விட்டு வெட்டில் சிறந்த விட்டு வேணாம் ஓடியா பையாப்பில் வா.
ஐயா வா, எங்கேயும் போகாது. ஒரு எக்கு போட்டாங்க தின்னு ஆத்தரியா எக்கு போட்டு தின்றாங்க. அடிச்சுக்க தெனாவட்டு எக்கு போட்டு பண்ணுவோம். மதிச்சுட்டு இழுத்துட்டாங்க இழுத்துட்டாங்க, சண்டை போட்டாங்க. கண்ணி குடி ஏறிச்சு அடி. நீங்களும் படுத்துக்கிட்டு என்னமோ நிற்கிறாங்களே. தெனாவட்டு நெத்தி போட்டு வைக்கிறேன். எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு நம்ம பேசாம இங்கே உட்காருவோம். வரேன் வடாக் பண்ணி ராமசாமி ரிக்கி பாண்டி வரேன். வாடா, தலையை ஒரு பக்கம் சாச்சிக்கிட்டு வரேன் பாரு. வாடா தின்றதை கோணைஸ் பார்க்குறேன். நம்மளால கூட சண்டை போட முடியாது. எக்கு போட்டாங்க. குட்டியம்மா வந்துட்டா. யாரும் பார்க்கலையோ படுத்துட்டாங்க. நீங்கள் என்ன பூச்சியெல்லாம் பார்க்குறா? எதுக்கு ஏற்கனவே நல்லா புல்லு கிடக்கு பிரியாணி இருக்கும்போது எதுக்கு நமக்கு தின்றாங்க? அதுக்கு தின்ட்டாங்களே. காலி வந்துட்டாங்க, காலி வந்துட்டாங்க, அடிச்சு காலி வந்துட்டாங்க. டைனோசருக்கு டைனோசருக்கு ஒன்று கொடுக்காம விட்டாங்க. ஒரு டைனோசர் சண்டை போரு. நான் கடிச்சுக்கிட்டா எல்லாத்தையும் கடிச்சுக்கிட்டான். எப்படியோ ஒரு வழியாக மரத்தை ஒடிக்காமல் வளைச்சுட்டான். போது ஓடு போ, நல்லா திண்டுக்க, சீக்கிரம் திண்டுக்க. அகத்தி ஒரு மரம் இருந்துச்சு, ஏகப்பட்ட மரம் இருந்துச்சு. சில மரத்தான் பட்டு போச்சு மழை இல்லாமல். சிலதை மட்டும் எப்படியோ தழுத்துருச்சுங்க மறுபடியும். எங்கிட்ட மரத்தை உடைக்காம விட்டா டைனோசர்ஸை. நீ டைனோசர்ஸ் என்பதை நிரூபித்து விட்டாய் டைனோசர்ஸ். இந்த 3 நாள் தொடர்ந்து சோளத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சோளம் லைட்டாக வளர்ந்துருச்சு. அதுக்குள்ளே கடிச்சா வச்சா கொஞ்சம் மிஸ் ஆகிரு. குட்டியமாக வேலை இருக்கா வச்சா எப்படி பாருங்க, நடிச்சுக்கிட்டே இரு, அப்படியே கடிச்சு விட்டா வச்சியா. பார்த்துக்கு என்னோட லிஸ்ட்டில் எடுத்துக்கிறேன், வாண்டர் லிஸ்ட்டில். கால் எப்படி இருந்துச்சுங்க? கால் ரொம்ப மோசமாக முட்டி வீங்கிருச்சுங்க. அந்த முட்டி நல்லா சரியாயிருச்சு. முன்னங்கால் சோத்தாங்கால் எப்படி இருக்குது? நல்லா ஊண்ட ஆரம்பிச்சிட்டாலும் அந்த கால் அடிபட்டது. கிட்டே நிற்க மாட்டா இவ ஒருத்தி மட்டும். ஆனால் சரியாயிருச்சு. மூலி மோசமாக முள்ளு எலும்பு முறிஞ்சிருச்சு. ரொம்பலாம் முடியல, ஆனால் சரியாயிடுச்சு. வச்சு மகளே, நான் டேங்கை ஃபுல் பண்ணிட்டியா? டேங்கு தான் பரவாயில்ல. ஆ டேங்க் ஃபுல்லாகிடுச்சுப்பா. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் இருக்குடி, அதையும் சீக்கிரம் வகுத்து நப்பிரு. பார்த்தியா அந்த அவெல்லாம் அப்படி இருக்கா அவர். நம்ம கண்ணுமை மக ஒரு டேங்க் ஃபுல் பண்ணிட்டா, அவன் நம்ம ஃபுல் பண்ணாமல் இருக்கா. நண்டு மக இங்கிட்டு ஸ்கை பால் பார்க்கல பாரு. டேங்க் ஃபுல்லாகிடுச்சு போல. ஆத்தே நீ என்ன ஃபுல் பண்ணாமல் இருக்க? இவ்வளோ ஃபுல் பண்ணாமல் இருக்கா? தண்ணி குடிச்சியா? ஆ விட்டு போகலாமா? வேறு ஓட்ட சாலி விளையாடு தப்பி தப்பி விளாண்டுக்கு இருக்காங்க நல்லா. அது நண்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டா. எல்லாமே 2-3 ரவுண்டு தண்ணி குடிச்சிருக்காங்க. என்ன ஸ்கைபாலே கிளம்பலாமா? ஆ துளசியை கடிச்சிக்க நல்லா சளிக்கு. ஆ நல்லா கடிச்சிக்க, வரைக்கும் ஒரு கடிச்சிட்டு வா, விட்டு போகிறோம். ஒரே ஸ்கைஃபால் கிளம்புவோம் நம்ம. அருவாச்சி நீ நிற்கிறது சரியில்லை. நீ எனக்கு தெரிஞ்சு உள்ளே பூந்து விளாட போகிற, களை எடுக்க போகிற. நான் குறிச்சி போகிற அவர் ஒன்றும் தெரியாது அப்பாவி எனக்கா. வரைக்கும் நீ துளசியை கடிச்சிக்கிட்டு அப்புறம் இங்கே கிட்ட வந்துட்ட. இங்கேருந்து எங்கே வந்துட்டா? அங்கேருந்து அங்கே அதுக்குள்ளே வந்துட்டாங்க சர்ன்ட்டு. இவர் 2 பேரும் உஷாராக இருக்கணும். தங்குருத்தி போகிற அவர் கொஞ்சம் விட்டா களையை எடுத்துருவீங்க. திரும்ப அங்கிட்டு ஓய் திரும்பங்கடி, திரும்ப திரும்ப திரும்ப. என்ன இன்றைக்கி ஒவ்வொருத்தனும் வரமாட்டாங்க, என்ன மேய்ஞ்சிக்கிருக்காங்களே. வயிறு நம்பிருச்சு, ஆனால் என்ன மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இந்த ஒவ்வொரு குட்டா ஒடியா இருக்குது. கிளம்பிக்கிட்டே இருப்போம். ஐய் இந்த மக்காச்சோளத்துக்குள்ளே போகிறதானே உனக்கு பிடிக்காது. இப்படி நைஸாக உள்ளே பூந்து போயிடுவேன். உன்னையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். பொறுமையாக போ. ஹா ஹா வரும் ஓடுறதானே எங்கள் போகையிலும் பாறையிலும் ஓட்டம் தானே இருக்குது. ஹை ஹா பாரு பாரு ஓட்டத்தை பாரு. ஏ ஏ ஹா என்னத்தை பார்த்துட்டீங்க? ஐயோ ஆத்தாடி ஆத்தம் இந்த ஓட்டம் ஓடுறாங்களே பாவிகளா, என்னத்தரா பார்த்தீங்க அப்படி? ஹா நின்று போ. ஹை த்ரிஷா புரியா. ஹா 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 ஹே புடி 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 பெருமாள்.
வாங்க வாங்க வாங்க, கிளம்பு, ஓடு. வா தெனாவட்டே, என்ன தண்டுக்கு இருக்கியா நீ? ஆ ஓடுங்க, பிடிக்க வா, பிடிக்க வா. ஹா ஹா ஹா, நான் வரேன் வரேன் வரேன். ஹை ஹை ஹா ஹா, தா தா தா. பாரு ஓட்டத்தை பாரு. ஆத்தே இந்த ஓட்டத்தை ஓடிக்கே. ஹா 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 ஹா. திருப்ப அப்படி பா, திருப்ப திரு. ஹா ஹா. சிக்க மாட்டேங்குது. மணிக்கடு வா அப்படியே. என்னங்கடா வாங்கடா போவான். இந்த ரெண்டு பெண்டு வேடிக்கை வேடிக்கை பார்த்துருக்காங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத பேர் லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா? பாப்பா பாய். பட்டு என்ன நடக்கும் இல்லையா? தண்ணி நீ குடிக்கவே இல்லையே. குடிச்சு வந்தாருக்கா ஸ்கைஃபாலு பலூனு அவெல்லாம் குடிச்சிருக்காளுங்க, நீ குடிக்கவே இல்லையே. நடக்க முடியல பயவில்லைக்கு.